Let the world hear his word.
ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். லண்டனில் இருந்து வெளியாகும் ஒரு நாளிதழில் ஒரு விளம்பரம் இவ்விதமாக வந்திருந்தது. மிகவும் ஆபத்து நிறைந்த இருளான பகுதியில் பணிபுரிய ஆட்கள் தேவை. வெற்றி பெறும் ஒவ்வொருவருக்கும் தகுந்த பரிசும் உயர்வும் வழங்கப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த விளம்பரத்தை கொடுத்திருந்தவர் ஆர்டிக் பகுதியின் ஆராய்ச்சியாளர் சர் ஏர்னஸ்ட் ஷாக்கிள்டன் என்பவர். இந்த விளம்பரத்தை பார்த்து ஆயிரக்கணக்கான வாலிபர்கள் அதை குறித்து விசாரித்து ஆர்டிக் பகுதிக்கு வர விருப்பம் தெரிவித்திருந்தனர். இந்த விளம்பரத்தையும் இதற்கு விருப்பம் தெரிவித்த வாலிபர்களையும் மேற்கோள் காட்டி வாரன் வியஸ்பி பி ஃபெய்த்ஃபுல் என்ற தன்னுடைய புத்தகத்தில் இவ்வாறு எழுதியுள்ளார். கடினமான இடங்களில் ஊழியம் செய்து தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப ஆட்கள் தேவை என்றும், நீங்கள் செய்யும் வேலையில் உடனடியாக பலனை எதிர்பார்க்க முடியாது என்றும், நீங்கள் அநேக தியாகங்களை செய்ய நேரிடும், ஒருவேளை உங்கள் ஜீவனை கூட நீங்கள் இழக்க நேரிடலாம் என்று இயேசு கிறிஸ்து ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தால் அதற்கு எத்தனை பேர் முன்வருவார்கள் என்று எழுதியிருந்தார் வாரன் வியஸ்பி. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இன்றும் தம்முடைய ராஜ்ய வேலைக்கு அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறார். துணிந்து முன் வருபவர்களை இயேசு கிறிஸ்து தேடிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு தகுந்த சன்மானத்தை இம்மையிலும் மறுமையிலும் தருவார். வில்லியம் கேரி இந்தியா வந்தவுடன் தன் குடும்பத்தை நடத்த தேவையான பணத்திற்காக ஒரு வேலை செய்தார். அந்த வேலையை செய்து கொண்டே புதிய ஏற்பாட்டை பெங்காலியில் மொழிபெயர்த்தார். அவருடைய மகன் பீட்டர் மரித்து போனான். மனைவி டாரத்தி அதிக மன அழுத்தத்தினால் மனநிலை பாதிப்புக்குள்ளானார்கள். அவர்கள் அந்த மனநோயிலிருந்து சாகும் வரை மீண்டு வரவே இல்லை. இத்தனை கஷ்டங்களையும் தன் சொந்த குடும்பத்தில் வைத்துக்கொண்டு அழைத்த தேவனின் எண்ணத்தையும் ஏக்கத்தையும் எப்படியாவது நிறைவேற்றி விட வேண்டும் என்று அயராது ஊழியம் செய்தார். வில்லியம் கேரியின் பொன்மொழி, தேவனிடம் பெரிய காரியங்களை எதிர்பார், தேவனுக்காக பெரிய காரியங்களை சாதிக்கப்பார் என்பதே. அவர் நல்ல செல்வ செழிப்பான தேசத்தை விட்டுவிட்டு இந்தியா வந்து தேவனுக்காக எல்லா கஷ்டங்களையும் சகித்து தன் ஊழியத்தை இந்தியாவில் நிறைவேற்றினார். அவருடைய அர்ப்பணத்தினால்தான் இன்று வட இந்திய மொழிகளாகிய பெங்காலி, ஒரியா, மராத்தி, ஹிந்தி, அசாமிஸ் மற்றும் சமஸ்கிருத மொழிகளில் வேதம் வாசிக்க கிடைக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவனுக்காக நாம் சேவை செய்ய அவர் நம்மை அழைக்கிறார். இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் அதற்கான பிரதிபலன்களை தேவன் நிச்சயமாக தருவார். நீங்கள் வர ஆயத்தமா? God bless you. Have a good day.